இந்த ஆட்டெல்லாம் குறுக்கி தலைப்பா.
யாரும் மல்லம்மா.
குறுக்கி அப்படி திறந்து இங்கே இப்படி கோத்து கட்டி இல்லாட்டி கலண்டு இந்த இப்படி கிட்ட கட்டி, இப்படி கிட்ட கட்டி, அடுத்த ஒரு இல்லாட்டி கலண்டுட்டு விடு. அப்புறம் நான் இப்போ கலடாது. ஆட்டை கட்டி கலந்து விட்டு நான் பட்ட கஷ்டம் வாழு வாழுன்னு கத்திக்கிட்டு. கரெக்டாக கிளியராக இருக்கா பாரு வீடியோ இது.
இருட்டா இருக்கு மாமு.
ஆ.
இருட்டா இருக்கு, நல்லாவே தெரிய மாட்டேது.
கெடா நீ அவுக்காதையா?
நல்லா
கத்தாத.
ஆட்டாத மாமு.
அம்மாச்சி, அந்த யானை எனக்கு.
தெரியுதா?
ம்.
ஆட்டுக்குட்டி என்ன?
இருங்கிறே, நம்ம ஆடுற ஆட்டம் கட்டிக்கிட்டு.
இந்த தொத்தாடெல்லாம் வந்துட்டு சுற்றி விட்டானுமா?
ஆஹா.
ஆ.
ஐயோ, அந்த ஆட்டை ரெண்டு காலில் ஆட்டுப்பா.
ரெண்டு வேலை கட்டணும்.
ஆ, அந்த ஆட்டை ரெண்டு காலில் ஆட்டுப்பா. அந்த ஆட்டை ரெண்டு காலில் கட்டு. அந்த ஆடு ஆட்டோடய சேராது, இன்னொரு ஆடு ஆட்டோட சேராது. இங்கே கட்டு, கீழே கீழ்காலில் கட்டு. ஆ, கீழ்காலில் ரெண்டு காலில் கட்டு. இன்னொரு ஆடு.
என்ன அம்மாச்சி, ரெண்டு கால் கட்ட சொல்ற?
ஆமாம், ஆட்டோட சேராத ஆடு போகிற பக்கம் தெரியாது.
நீ மறைச்சிட்டே இருக்கிற மாமு.
உள்ள மாட்டை காணாமனு புள்ளைய விட்டுக்கிட்டு ராவையில் ஒன்று போகல போச்சுன்னா நான் கண்டுபிடிக்க முடியாது. இதை விட்டுட்டு அதை.
என்னது அம்மாச்சி?
உதையில போய்.
உதலையே.
11 மணி கூட ஆற வச்சு.
தண்ணி மட்டும்.
இப்படி குத்தணும் உனையெல்லாம். என்ன அமிச்சு ரெண்டு காலை கட்ட சொல்லிச்சுமா அதை?
அந்த நாய்
ரெண்டு ஒரு காலை தான் சொல்லிச்சு.
ஒரு காலில் குறுகி பிடிச்சி தலை, அடுத்த ஆட்டை வந்து ரெண்டு காலில் தலை. ஆட்டோடய சேராது. மேலும் பட்டை வந்து பட்டை.
இன்னும் இப்போ நல்லாவே தெரிய மாட்டேது.
இப்படி பண்ணுது. கோழி கோழி இப்படி பண்ணுது மூஞ்ச வச்சுட்டு.
பண்ணட்டும் பண்ணட்டும். மழை வர மாதிரி இருக்குது. ஆட்டை கட்டி போட்டுக்கிட்டு அவுக்காதடி.
என்ன இப்படி?
இன்னைக்கு என்னமோ தூங்கலை.
என்ன கோழி இப்படி பண்ணுது? எந்த கடை? கீழெல்லாம் உழுகுது.
மறக்கப்பட்ட வந்தாலே பெட்டிக்கப்பட்ட பத்தல்லே தடந்தல்லே. என்ன ஆடு முறைக்கிற? என்ன முறைக்கிற?
திட்டாம முதல்ல.
மழையே பெய்யாம கிடக்குதுமா. கார்த்திகை மாதம் பிடிச்சிச்சுன்னா கெட்டு போயிருமா.
அது எனக்கு
அதனால பிடிச்ச அவுத்து சுற்றி விட்டுருக்கேனே ஆம்பளை கட்டலை. இது கட்டி வச்சு அவுத்து வச்சா தெரியலை.
இந்த கடை அப்புறமாக்கு.
வட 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 கலந்துடுறேன்.
தள்ளு நவுரு, நான் ஆடை ஊக்குறேன், நவுரு போடா, நவுறா போடா போடா.
இப்படி தொடச்சா சும்மா ஓட்டுக்கிட்டு என்னம்மா கடன் கட்டுறது, என்ன உயிரை வச்சுக்கிறது?
ஆமாம், உன்கிட்ட மட்டும் வருது, என்கிட்ட வரவே மாட்டேது.
வேலை பார்க்க ஆள் இல்லைன்னு
பாசம் உள்ள ஓல்ட்டு தான் வரும், எல்லாத்துலேயும் வருமா? ஏண்டா சரிடா போ.
வேலை
நீர் இருந்தா இரு. இது ரெண்டு காலம் ஒரு காலா?
வேலை பார்க்க ஒரு வேலை கட்டு குறுக்கி பிடிச்சி கட்டு. வேலை பார்க்க ஆள் இல்லைன்னு காசு இல்லைன்னு இந்த கடன் கட்டிட்டு திரியிறேன்.
என்ன செஞ்சு குட்டி?
நான் ஹாய் பண்ணுறதை எடுத்துட்டு தான் இருக்கிறேன்.
என்ன என்னடா உனக்கு பிரச்சனை?
அம்மச்சி முள்ளுகிட்ட போகுது அந்த தேடா.
ஆ, என்ன பண்ணுங்க, என்ன பண்ணணும், என்ன பண்ணுங்க, என்னடா என்ன பண்ண? உனக்கு விளையாடணுமா?
ஓட்டி ஓட்டி என்ன குண்டி மொத்தம் இருக்கிற?
உனக்கு விளையாடணுமா? உனக்கு எழுதணுமா?
அடி ஏன் ரெண்டு காலில் கட்டணுமா? அடி நொறுக்கி புடிய நொறுக்கி. அடி
ஆடு படுத்துக்கிட்டு இருக்குது.
ஆட்ட ஆட்ட ஆட்ட
ஆட்ட ஆட்ட என்ன மேயிற, என்ன மேயிற, என்ன என்ன போற?
அம்மச்சி நானும் வரேன்.
ஆட்ட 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 என்ன மேயிற, என்ன என்ன போற? வெள்ளாடு
இந்த தென்னை மரத்துக்கு யாரும் புல்லை வெட்டி வந்துடாதீங்கம்மா, தேங்காய் கொட்டிக்கிட்டு இருக்குது. என்ன இந்த தொட்டிகிட்ட இருக்கிற தென்னை மரத்திட்ட எல்லா மரத்துலையுமே தேங்காய் கொட்டிக்கிட்டு இருக்குது.
ஆ,
வந்துடாதீங்க. அன்னைக்கு என் தோல் கொட்டையை காலி பண்ணிடுச்சு.
தோல் பட்டையில் விழுந்துருச்சாம்மா அம்ச்சிக்கு. அம்ச்சிக்கு தோல் பட்டையில் விழுந்துருச்சாம்மா தேங்காய். அம்ச்சி எங்கே போகுது? ஓடிட்டு இருக்கிறதா?
கிளியராக தெரியுதா?
ம்.
ம் சரி, கட் பண்ணு.
போ, என்ன பண்ணணும்? நான் ஆடு சனி கூட வேண்டாமா? ஆ, ஆடு சனி கூட வேண்டாமா? உங்கள்கிட்ட பேசணுமா? என்ன பண்ணணும் சொல்லு. சொல்லுடா, என்ன பண்ணணும்? என்ன பண்ணணும்? என்ன பண்ண சொல்கிற? என்னடா பண்ணணும்?
அம்மா அதுக்கு சாப்பாடு வேணும்னு கேக்குது.
ஆ, என்ன பண்ணணும்? உங்கள்கிட்ட விளையாடணுமா? உங்கள்கிட்ட விளையாட்டுமா? நான் உங்கள்கிட்ட விளையாண்டு ஆடு சாணி கூட்டுறது. இப்போ மழை வருது, உங்கள்கிட்ட மழை வருது, நான் எப்படி இது பண்ணுறது? என்ன பண்ண சொல்கிற? என்ன பண்ண சொல்கிற? அதனால சொல்லு, வாய் திறந்து சொல்லு. ஏண்டா என்னடா பண்ணணும்? சரி நீ போ, நீ போய் விளையாடு, போ போ
விளையாடுற கால் இல்லை பாரு, ஒரு நாய் இருந்துச்சு.
போ, போய் விளையாடு போ. நான் ஆடு சாணி கூட்டுறேன் போ.
அம்மா ஒரு நாய் செத்து போச்சுமா.
ஆமாடா, போய் நீ விளையாடு போ.
அதால நேற்று முந்தா நேற்று அழுதுச்சு.
ம் சரி போ, நீ போ, போய் நீ விளையாடு போ.
அம்மா அழுதுச்சு தெரியுமாம்மா, சுற்றி சுற்றி.
ம் சரி போ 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 போ, நான் ஆடு சாணி கூட்டுறேன், நீ போ போ போடா.
ஏ போடா சின்ன குட்டி, அமைச்சுக்கிட்டு போடு, அமைச்சுக்கிட்டு அமைச்சுக்கிட்டு.
ஒரு ஆடு கூட ஒரு புல்லு கூட பிடுங்கல பாத்தியாம்மா? என்ன போன பக்கமே தெரியல, பழக்கம் அப்படி வேடிக்கை வாட்டுது.
எங்கே வச்சு?
நான் அமைச்சுக்கிட்டு போறேன்.
ஆடு
அம்மாச்சி நில்லுங்க.
இல்லடா, இல்ல ஆடு அங்கே முள்ளு காடு தூரத்து போய் ஓட்டி ஆடுங்க.
நானும்
ஆடு கூட கம்மி.
அம்ச்சி
இந்த மரத்தோட பெருமையை வந்து கண்டிப்பாக நான் சொல்லியே ஆகணுங்க. இந்த மாதிரி வந்துட்டு நான் ஆடு மாடு மேய்க்கும் போது வந்து பார்த்திங்கன்னா மழை வந்துருச்சு அப்படின்னா இந்த இடத்துல தான் வந்து நான் நின்றுக்குவேன். ஆனால் மரத்தடியில் வந்து மழை பெய்யும் போது வந்து நிற்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. இவ்வளோ நாள் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு 34 வயசு ஆகுதுங்க. 34 வயசில் வந்து பார்த்திங்கன்னா எங்களுக்கு வீடெல்லாம் வந்து பக்கத்தில் கிடையாது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா ஆடெல்லாம் வந்து இந்த மரத்துக்கடியில் நிற்கும். நானும் வந்து இந்த மரத்துக்கடியில் நின்றுருக்கேன். நானும் இல்லை, எங்கள் வீட்டில் எல்லாருமே. ஏன்னா வேறு வழி இல்லைங்க, மழையில தான் நனைஞ்சாகணும். அதனால் வந்துட்டு மழையில் நனையாமல் வந்து எப்போவுமே சரியான மழை. ஆனால் அந்த இடம்ல வந்து நனையாமல் இருக்குது பாருங்கள். அதனால் அந்த இடத்துல வந்து தலை நனையாமல் தலைக்கு பேப்பர் போட்டு நின்றுக்குவோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா மழை விட்டுருச்சு, ஆடு வந்துட்டு மேய்ஞ்சிட்டு இருக்குதுங்க. இந்த இடத்துல பாருங்கள், கதண்டு குளவி கூடு எவ்வளோ பெரிய கூடு கட்டியிருக்குதுன்னு பார்த்தீங்களா.
எல்லாரும் கடன் தூங்கி
இது கலைஞ்சதுன்னா அந்த மழைக்கு லேசாக ஏதோ பறவையோ எதுவும் போய் மோதி கலைஞ்சதுன்னு வைங்க, பக்கத்தில் யாருமே இருக்க முடியாது.
கம்மி புரியலடா.
இப்போதைக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆடு மேய்ஞ்சிட்டு இருக்குதுங்க.
என்னடா வந்தது?
வலிக்குது அம்ச்சி.